வணக்கம் மாணவர்களே. இன்று நாம் பாடம் எண் ஒன்று விளையாட்டு உலகம் அதனுடைய பயிற்சி பயிற்சிகளை பற்றி பார்க்க போகிறோம். பக்கம் ஒன்றிலிருந்து ஒன்பது வரை. முதலாவதாக பக்கம் எண் ஒன்றில் பாடல் விளையாட்டு உலகம் பட்டம் பறக்குது பாடல் கொடுத்துருக்காங்க. அதை நம்ம ஏற்கனவே பார்த்தாச்சு. அந்த பாட்டை வீட்டில் பாடி பழகுனீங்களா? சரி, அடுத்து பயிற்சிகள் பார்க்கலாமா? பக்கம் எண் இரண்டு, விடை சொல் உள்ளே செல். பாருங்க, விடை சொல் உள்ளே செல். வாங்க குழந்தைகளே, விடுகதைக்கு விடை சொல்லுங்க, உள்ளே செல்லுங்க. அடுத்த பிக்சர் பாருங்க. உருண்டு உருண்டு ஓடும், தரையில் தட்ட தட்ட மேலே எழும், அது என்ன? உருண்டு உருண்டு ஓடுமா, தட்ட தட்ட என்ன பண்ணுமா, மேலே எழுமா, அது என்னதுப்பா? ஒண்ணு அங்க இருக்க என்ன சொல்றாங்க? ஓ, எனக்கு தெரியுமே, அது பந்து தானே அப்படிங்கிறாங்க. ஆஹா, சரியான விடை, நீங்க உள்ளே போகலாம். அதுக்கு அந்த பொண்ணு என்ன சொல்றாங்க? நன்றின்னு சொல்றாங்க. அடுத்தது விடுகதைக்கு விடை சொல்லுங்க, நீங்களும் உள்ளே வாங்க. அடுத்து அந்த பையனை கேட்குறாங்க. அந்த பையனை பொண்ணு என்ன பண்ணிட்டாங்க? ஆன்சர் சொல்லிட்டு உள்ள போறாங்க. அடுத்து என்ன பண்ண போறாங்க? நம்மள கொஸ்டின் கேட்க போறாங்க. நம்ம என்ன பண்ண போறோம்? நம்மளும் விடுகதைக்கு பதில் சொல்லிட்டு உள்ள போலாமா? வாங்க. சூடு நன்றாய் ஆகிடுமே, சுருக்கங்களை போக்கிடுமே, அது என்ன? வெரி குட், அயன் பாக்ஸ், இஸ்திரி பெட்டி. அடுத்தது கைகளை வீசி சுற்றிடுமே, காற்றை அள்ளி தந்திடுமே, அது என்ன? வெரி குட், ஃபேன், மின்விசிறி. அடுத்தது கிழித்து நாளும் எரிந்தாலும் கிழமையை சரியாய் காட்டிடுமே, அது என்ன? வெரி குட், டெய்லி கேலண்டர், நாள்காட்டி. அடுத்தது உச்சியில் வாரம் சுமந்திடுமே, உரசினால் தீயை தந்திடுமே, அது என்ன? வெரி குட், தீக்குச்சி, மேட்ச் பாக்ஸ், ஸ்டிக். அடுத்தது பக்கம் எண் மூன்று, பொறுத்து நிரப்பு. பொறுத்து நிரப்பு, பொருத்தமானதை பொருத்துக, நிரப்புக. பாருங்கப்பா, ரெண்டு பாக்ஸா கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட்ல இருக்கிறது பொறுத்து, அடுத்து வந்து நிரப்பு. ஃபர்ஸ்ட் வந்து நீங்களும் பொறுத்துங்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை பார்க்கலாமா? பாருங்க, இங்கிட்டும் இங்கிட்டும் வந்து ரெண்டு தான் பிரிச்சு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் பழம் இருக்கு, அடுத்து அலைபேசி, அடுத்து பூ இருக்கு, ஆமை இருக்கு, பந்து இருக்கு. இங்கிட்டு பாருங்க, அதே மாதிரி பூ இருக்கு, நத்தை இருக்கு, இது இறகு பந்து இருக்கு, வாழைப்பழம் இருக்கு, செல்பேசி இருக்கு. என்ன பண்ணோம்? அது அதுக்குரிய பொருளோட என்ன பண்ணோம்? நம்ம இணைக்கணும். பாருங்க, முதலாவதாக இங்க பழம் இருக்கு, இங்கே வாழைப்பழம் இருக்கு. அப்ப என்ன பண்ணோம்? பழம் ரெண்டையும் என்ன பண்ணணும்? நம்ம பொருத்தணும். அடுத்து இரண்டாவதாக அலைபேசி இருக்கு, இங்கிட்டு செல்பேசி இருக்கு. இது ரெண்டு என்ன பண்ணோம்? நம்ம பொருத்தணும். மூன்றாவதாக இங்கே பூ இருக்கு, இங்கேயும் பூ இருக்கு. என்ன பண்ணோம்? ரெண்டையும் இணைக்கணும். அடுத்ததாக பாருங்க, இங்க ஆமை இருக்கு, இங்க நத்தை இருக்கு. என்ன பண்ணணும்? இரண்டையும் இணைக்கணும். அடுத்து இங்க ஒரு பந்து இருக்கு, இங்க ஒரு இறகு பந்து இருக்கு. இதை என்ன பண்ணணும்? இதையும் இணைக்கணும். அடுத்து நிரப்பு. பாருங்க, நாலு பாக்ஸை பிரிச்சு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட்ல பொம்மை இருக்கு, அடுத்து ஐஸ்கிரீம் பனிக்கூழ் இருக்கு, அடுத்து பூ ஃப்ளவர் இருக்கு, அடுத்து வனத்து பூச்சி பட்டர்ஃப்ளை இருக்கு. என்ன பண்ணணும்னா அடுத்த பாக்ஸ்ல வந்து ஒவ்வொரு பாக்ஸ் டூ பாக்ஸ் என்ன பண்ணிருக்காங்க? எம்டியா காலியா இருக்கு. அந்த காலியா என்ன பண்ண நம்ம நிரப்பணும். எந்த பிக்சர் இல்லையோ என்ன பண்ண அந்த படத்தை நம்ம என்ன பண்ணாங்க? நிரப்பணும். பாருங்க, இரண்டாவதாக வண்ணத்து பூச்சி இருக்கு, பூ இருக்கு, பொம்மை இருக்கு. அங்க என்ன இல்ல? வெரி குட், பனிக்கூழ். பனிக்கூழ் என்ன பண்ணுங்க? அங்க வரையணும். அடுத்து மூன்றாவதாக பனிக்கூழ் இருக்கு, பொம்மை இருக்கு, பூ இருக்கு. என்ன இல்ல? வண்ணத்து பூச்சி. வெரி குட், வண்ணத்து பூச்சி என்ன பண்ணணும்? நம்ம வரையணும். அடுத்து பாருங்க, பொம்மை இருக்கு, வண்ணத்து பூச்சி இருக்கு, ரெண்டு பிக்சர் இல்ல. அப்ப என்ன பண்ணணும்? என்ன இல்ல? பனிக்கூழ் இல்ல, பூ இல்ல. என்ன பண்ணணும்? பனிக்கூழ் வரையணும், இங்க இங்க பூ வரையணும். அடுத்ததாக பக்கம் எண் நான்கு, முகமூடி மாட்டு நடித்து காட்டு. பிடித்த முகமூடியை போடுங்க, நடிக்கலாம் வாங்க. அங்க பாருங்க, நிறைய முகமூடி கொடுத்துருக்காங்க. அதுல உங்களுக்கு எந்த முகமூடி பிடிக்குமோ அதை போட்டு என்ன பண்ணணும்? அதே மாதிரி நம்ம நடிச்சு காமிக்கணும். பாருங்க, அங்க ரெண்டு பேர் வந்து முகமூடி போட்டு நடிச்சு காமிச்சிருக்காங்க. ஒருத்தர் என்ன போட்டிருக்காங்க? காக்கா முகமூடி போட்டிருக்காங்க. காகம் முகமூடி போட்டு என்ன சொல்றாங்க? கா கா கா, நான் தான் காகம், நான் பறப்பேன் சொல்றாங்களா? அடுத்து பாருங்க, ஒருத்தர் முயலோட போட்டிருக்காரு. என்ன சொல்றாரு பாருங்க, நான் தான் முயல், நான் தாவி தாவி ஓடுவேன், எனக்கு கேரட் பிடிக்கும் சொல்றாரு. நீங்கள் என்ன பண்ணலாம்? உங்களுக்கு பிடிச்ச முகமூடியை போட்டு நடிச்சு காமிக்கலாம். முகமூடியை போடுங்க, நடித்து காட்டுங்க. அடுத்தது பக்கம் எண் ஐந்து, வளையம் வீசு பொருளை பெறு. என்ன பண்ணணும்? அங்க நிறைய பொருட்கள் வச்சிருக்காங்க. உங்கள்கிட்ட வளையம் கொடுத்துருவாங்க. அந்த வளையத்தை என்ன பண்ணணும்? உங்களுக்கு எந்த பொருள் பிடிக்குமோ அது மேல என்ன பண்ணணும்? வீசணும். கரெக்டாக அதில் போய் மாட்டிடுச்சுன்னா அந்த பொருள் வந்து நீங்கள் எடுத்துட்டு போகலாம். பார்க்கலாமா? அந்த ரெண்டு பேரும் எப்படி விளையாடுறாங்க பார்க்கலாமா? பிடித்த பொருள் மீது வளையம் வீசுங்க, அதையே பரிசாக எடுத்துக்கோங்க.
பாருங்க, அந்த பையன் வந்து எது மேல வலைய வீசுறான்? விசிறி மேல. விசிறிய வீசிட்டு விசிறிய பரிசா எடுத்துட்டு போயிட்டான். அந்த பொண்ணு எது மேல வீசுறாங்க? ஏரோப்ளேன் மேல. அவங்க என்ன பண்ணாங்க? ஏரோப்ளேன் மேல வீசி ஏரோப்ளேனை எடுத்துட்டு பரிசா எடுத்துட்டு போறாங்க. நம்மள என்ன பண்ணும்? இதே மாதிரி நம்மளும் விளையாண்டு நமக்கு பொருளை என்ன பண்ண பரிசா நம்ம பொருளையும் வாங்கிட்டு போகணும். அடுத்தது பக்கம் எண் ஆறு, கண்டுபிடி காரணம் கூறு. கண்டுபிடி காரணம் கூறு. பொருத்தம் இல்லாதவற்றை கண்டுபிடிங்க, காரணம் சொல்லுங்க. என்ன சொல்லுவாங்க? அந்த ஒரு படம் கொடுத்துருக்காங்க பாருங்க. அந்த படத்தை பாருங்க. அதுல எது எது பொருத்தம் இல்லையோ அதை என்ன பண்ணும்? ரவுண்ட் பண்ணி காமிச்சு ரவுண்ட் பண்ணி காமிச்சு என்ன பண்ணும்? அதுக்குரிய காரணத்தை நம்ம சொல்லணும். பாருங்க, ஃபர்ஸ்ட் முதலாவதாக அங்க சூரியன் இருக்கா? சூரியன் இருக்கிறப்ப நட்சத்திரம் வருமா? விண்மீன் வருமா? வராது. ஏன்னா சூரியன்கிறது பகல்ல வரும், விண்மீன் எப்போ வரும்? நைட்டு தான் வரும். அப்ப என்னது இது? விண்மீன்லாம் என்னது? பொருத்தமில்லை. அப்ப என்ன பண்ணும்? விண்மீன்லாம் வட்டமிடணும். அடுத்தது பாருங்க, ஒரு மரம் இருக்கு. அந்த மரத்து மேல என்ன இருக்கு? வவ்வால் வந்து என்ன பண்ணிருக்கு? உட்கார்ந்துருக்கு. வவ்வால் உட்கார்ந்து மரத்து மேல, மரத்தை என்ன பண்ணும்? வவ்வால் தொங்க தான் செய்யும். அங்க உட்கார்ந்துருக்கு. அப்ப அது என்னது? பொருத்தம் இல்லாதவை. அப்ப என்ன பண்ணும்? வவ்வால்லாம் வட்டமிடணும். அடுத்து பாருங்க, மரத்துக்கிட்ட நத்தை வந்து பறந்து போற மாதிரி காமிச்சிருக்காங்க. நத்தை வந்து பறவையா? கிடையாது. அது வந்து என்னது? ஊர்வனை. அப்ப என்ன பண்ணாங்க? பறந்து போற மாதிரி காமிச்சிருக்காங்க. அதை என்ன பண்ணணும்? நத்தைய வட்டமிடணும். அடுத்தது பாருங்க, இங்க ஒரு குளம் இருக்கா? குளம் பக்கத்துல செடி இருக்கு பாருங்க. செடி மேல வேர்க்கடலை வந்து முளைச்சிருக்கு. வேர்க்கடலை எங்க வரைக்கும்? அது பேரே வந்து வேர்க்கடலை. அதை என்ன பண்ணும்? மண்ணுக்குள்ள வேர்ல தான் என்ன பண்ணும்? முளைக்கும். செடி மேலேயே முளைக்கும்? கிடையாது. அப்ப அது தப்பு. அப்ப என்ன பண்ணும்? அது பொருத்தமில்லாதவை. வேர்க்கடலையெல்லாம் வட்டமிடுங்க. அடுத்து பாருங்க, இங்க சேவல், கோழி, கோழி குஞ்செல்லாம் இருக்கு. அந்த சேவலை பாருங்க, சேவலுக்கு எத்தனை கால்கள் இருக்கும்? ரெண்டே கால்கள் தான் இருக்கும். ஆனா சேவலுக்கு எத்தனை கால் இருக்குங்க? நாலு கால் இருக்கு. அப்ப அது என்னது? பொருத்தம் இல்லாதவை. அப்ப என்ன பண்ணணும்? சேவலை வட்டமிடணும். அடுத்ததாக பாருங்க, ட்ரெயின் வருது. ட்ரெயின் வந்து எது மேல போகும்? தண்டவாளத்து மேல தானே போகும். ஆனா இங்க எதுல போகுது? சாலையில போகுது. அப்ப என்னது? அது பொருத்தம் இல்லாது. ட்ரெயின் என்ன பண்ணும்? அந்த ரோடை வந்து வட்டமிடணும். அடுத்து பாருங்க, ட்ரெயினுடைய அந்த தொடர் வண்டியுடைய முதல் ப இதை பாருங்க, அந்த முன்பகுதியை பாருங்க. அது என்ன வடிவத்துல இருக்குது? ஆஹ் வெரி குட். அது வந்து என்னது வடிவத்துல இருக்கு? லாருடைய லாரினுடைய வடிவத்துல இருக்கு. அப்ப தொடர் வண்டி இப்படியா இருக்கும்? இல்ல இல்ல. அப்ப என்ன பண்ணணும்? அந்த முதல் பகுதி என்ன பண்ணணும்? நம்ம வட்டமிடணும். அடுத்து பாருங்க, அங்க ஒரு தாத்தாவும் ஒரு பாப்பாவும் நிக்கிறாங்க, சிறுமியும். அந்த சிறுமியோட காலில் செப்பல் போட்டிருக்காங்க. ரெண்டு செப்பலுமே எப்படி இருக்குது? வெவ்வேறையா இருக்கு, மாறி மாறி இருக்கு. அப்ப என்னது? அது பொருத்தம் இல்லாதவை. அந்த செப்பலை வந்து என்ன பண்ணணும்? வட்டமிடணும். அடுத்து பாருங்க, தாத்தாவோட கையில கைத்தடி வச்சிருக்காங்க. அந்த கைத்தறி அந்த என்ன பண்ணிருக்காங்க? தலைகீழா பிடிச்சிருக்காங்க. அப்ப அது என்னது? பொருத்தம் இல்லாதவை. அந்த கைத்தறிய வட்டமிடணும். அடுத்து பாருங்க, பக்கத்துல ஒரு மரம் இருக்கு. அந்த மரத்து மேல என்ன, மரத்துல வந்து என்ன காய்க்கும்? கனி இருக்கும், இல்லை காய் இருக்கும், இல்லைன்னா பழம் இருக்கும். அது எதுவுமே இல்லாம என்ன இருக்கு? பூ இருக்கும். அது எதுவுமே இல்லாம எங்க இருக்கு? அது என்ன இருக்கு? ஜாங்கிரி இருக்கு. மரத்துல ஜாங்கிரியே வரும்? கிடையாது. அப்பதான் என்னது? பொருத்தம் இல்லாத. அதெல்லாம் என்ன பண்ணணும்? வட்டமிடணும். அடுத்தது பாருங்க, அந்த மரத்துல ஒரு பூனை குட்டி உட்காந்துருக்கு. பூனையுடைய வால் வந்து எப்ப இருக்குது? புலி வால் மாதிரி இருக்குது. பூனையோட வால் இப்படியா இருக்கும்? கிடையாது. அப்ப என்னது? அந்த வால் வந்து பொருத்தம் இல்லாதவை. அந்த வாலை வந்து வட்டமிடுங்க. பாருங்க, கீழே அடுத்து என்ன பண்ணாங்க சிறுவர் சிறுமி? நாங்க கண்டுபிடிச்சிட்டோம், நீங்களும் கண்டுபிடிங்கன்னு சொல்லி என்ன பண்றாங்க? நம்மள சொல்றாங்க. சரி, நம்மள கண்டுபிடிச்சிட்டோம் தானே? Very good. அடுத்தது பக்கம் எண் ஏழு, படி கண்டுபிடி. படி கண்டுபிடி. சொல் ஓவியங்களை பாருங்க, சொற்களை தேடி வட்டமிடுக. இது வந்து ஏற்கனவே நம்ம பார்த்தாச்சு. என்ன அப்படின்னா சுத்திக்கு வந்து சொல் ஓவியம் கொடுத்துருக்காங்க. அந்த ப- அந்த கட்டத்துக்குள்ள நிறைய எழுத்துக்கள் இருக்கு. அந்த மேல இருக்க ஒவ்வொரு சொல்லையும் கண்டுபிடிச்சு என்ன பண்ண நம்ம வட்டமிடணும். இது நம்ம ஏற்கனவே பார்த்தாச்சு. அடுத்த பகுதி செல்லலாம். பக்கம் எண் எட்டு, படம் பார் நிகழ்வை சொல். படங்களை பாருங்க, கதையை சொல்லுங்க. நீயா நானா? எனக்கு ஒரு ஆறு படம் கொடுத்துருக்காங்க. அதை வச்சு என்ன பண்ண நம்மளா ஸ்டோரி கதையை சொல்லணும். பாருங்க, முதலாவது பாருங்க, ரெண்டு பூனைக்குட்டி. அந்த பூனைக்குட்டி ஃபர்ஸ்ட் பேர் வச்சுக்கலாமா? இங்கிட்டு இருக்க பூனை என்னது? சாம்பல் நிற பூனை. இன்னொரு பூனை வந்து பழுப்பு நிற பூனை. ரெண்டு பூனை என்ன பண்றாங்க? ஓடத்துல ஏறிட்டு ஏரியில போறாங்க, மீன் பிடிக்கிறதுக்காண்டி போறாங்க. அடுத்த படத்தை பாருங்க, ரெண்டு பூனை மீன் பிடிக்கிறதுக்காண்டி போறாங்க. அதுக்கு அடுத்த படத்துல பாருங்க, அந்த சாம்பல் நிற பூனைக்கு மீனானது கிடைச்சிருச்சு, பழுப்பு நிற பூனைக்கு மீன் கிடைக்கல. அதெல்லாம் என்ன பண்ணுது அந்த சாம்பல் நிற பூனை? நல்ல சந்தோஷமா இருக்குது. அதுக்கு அடுத்த படத்துல பாருங்க, அந்த சாம்பல் நிற பூனையால மீன் மாட்டியும் அந்த மீனை வந்து என்ன பண்ண முடியல, தூக்கி இழுக்க முடியல, வெயிட்டா இருக்கும் போல. அதனால என்ன பண்ணல, தூக்கி இழுக்க முடியல. உடனே அடுத்து என்ன பண்ணுது அந்த சாம்பல் நிற பூனை வந்து, உனக்கு மீன் கிடைக்கலையில, பழுப்பு நிற பூனை சொல்லுது, உனக்கு மீன் கிடைக்கலையில, அதனால நீ வந்து என்னுடைய படகுக்கு வா, நம்ம ரெண்டையும் சேர்ந்து, இது பெரிய மீனா இருக்கும் போல, நம்ம ரெண்டையும் சேர்ந்து பிடிக்கலாம்னு சொல்லி என்ன பண்ணுது, ரெண்டு பேரும் முடிவு பண்ணி சரின்னு சொல்லி ஒரே படகுல உட்காந்து என்ன பண்றாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த மீனை பிடிக்கிறாங்க. பிடிச்சிட்டு கடைசியா பாருங்க, ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க, மீனை தூக்கிக்கிட்டு சந்தோஷமா போறாங்க. இதுல இருந்து என்ன தெரியுது, ஒருத்தருக்கு ஏதாவது கிடைச்சிட்டு நமக்கு கிடைக்கல அப்படின்னு என்ன பண்ணக்கூடாது, நம்ம பொறாமப்படக்கூடாது. ரெண்டு பேரும் சேர்ந்து செயல்பட என்ன பண்ணணும், சேர்ந்து செயல்பட்டு நமக்கு தேவையான பகிர்ந்து கொள்ளணும். சரியா? அடுத்து அடுத்ததாக பக்கம் எண் ஒன்பது, பெயர் எழுது பரிசு பெறு. பொம்மை வேண்டுமா? பெயரை எழுதுங்க, பரிசாக பெறுங்க. இங்க பாருங்க, நிறைய பொம்மைகள் கொடுத்துருக்காங்க. இதுல உங்களுக்கு எந்த பொம்மை வேணுமோ என்ன பண்ணணும், பேர் எழுதி பொம்மை வந்து எடுத்துக்கலாம்னு சொல்றாங்க. நம்ம பேர் எழுதலாமா? முதலாவது இருக்கிறத பாருங்க, இது என்ன பொம்மை? வெரி குட், ஆமை. ஆ மை, ஆமை. அடுத்ததா பாருங்க, இது என்ன பொம்மை? வெரி குட், பூனை. பூனை, பூனை. அடுத்ததை பாருங்க, இது என்ன பொம்மை? வெரி குட், ஆந்தை. ஆ இன் தை, ஆந்தை. அடுத்ததை பாருங்க, இது என்ன பொம்மை? வெரி குட், மைனா. மை நா, மைனா. அடுத்த பொம்மை பாருங்க, இது என்னது? நத்தை. நா இத் தை, நத்தை. அடுத்ததாக தவளை. தா வா லை, தவளை. அடுத்ததாக குதிரை. கு தி ரை, குதிரை. அடுத்ததாக முதலை. மு த லை, முதலை. அடுத்ததாக யானை. யானை, யானை. சரி, உங்களுக்கும் பொம்மைகள் வேண்டுமா? பேரு எழுதுங்க, பரிசில் விழுங்க. நம்ம என்ன பண்றோம், நம்மளும் நமக்கு பிடிச்ச பொம்மையோட பேர்லாம் எழுதியாச்சு. இந்த பொம்மையில யாருக்கு சொந்தம்? நமக்கு தான் சொந்தம். சரி, உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்துச்சா? அந்த ஸ்டோரிலாம் பிடிச்சிருக்குதா? சரி, நன்றி மாணவர்களே. உங்களுடைய வீட்டு பாடமானது பக்கம் எண் பதினாறில் உள்ள தமிழ் எழுத்துக்கள். தமிழ் எழுத்துக்கள்ல முதல் வரிசையான மெய்யெழுத்துக்களும் அ ஆ இ ஈ இந்த நான்கு வரிசைகள் என்ன பண்ணணும், நீங்க படிச்சு ஃபைவ் டைம்ஸ் என்ன பண்ணணும், உங்களுடைய ரஃப் நோட்டில் எழுதி எனக்கு ஃபோட்டோ எடுத்து சென்ட் பண்ணுங்க. சரி, நன்றி மாணவர்களே, வணக்கம்.